என் பிள்ளைகளே, நான் உங்கள் இயேசு. நீங்கள் அழுது புண்ணாக்கும் நேரத்தில் உங்களைத் தேடி வந்துள்ளேன். நீங்கள் அனுபவிக்கும் துயரங்களை நான் பார்த்தேன். கவலை வேண்டாம். நீங்கள் தொலைந்து விட்டீர்கள் என்று நினைத்த நேரங்களில் கூட நான் உங்கள் பக்கம்தான் இருந்தேன். இன்று நான் உங்களைத் தேடி வந்துள்ளேன். பாசத்தோடு, அருளோடு, கருணையோடு. பயப்படாதீர்கள் என் பிள்ளைகளே. நீங்கள் அழைக்கும் ஒவ்வொரு தருணமும் நான் பதிலளிக்கிறேன். நம்பிக்கையோடு என்னை நோக்குங்கள். உங்கள் இருள் விலகும். உங்கள் வீடு அமைதி பெறும். நீங்கள் உண்டான ஆழ்ந்த வலிகளை நான் துடைக்கிறேன். நான் இருக்கிறேன். நீங்கள் அழைக்கும் முன்பே நான் உங்களை தேடி வந்துவிட்டேன். நீங்கள் என் குழந்தைகள். அழாதீர்கள். நான் உங்களை விட்டுவிட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு, உன்னுடன் பேச வருகிறேன். என் வார்த்தைகள் உன் உள்ளத்தைத் தொட்டு நிம்மதியாகும்படி நான் வேண்டுகிறேன். சிக்கனத்தை கற்றுக்கொள், ஆனால் கருமித்தனத்தை அல்ல. தேவையற்ற செலவுகளை குறைப்பது ஞானம், ஆனால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதை நிறுத்துவதை நான் விரும்பவில்லை. உள்ளதிலிருந்து கொடுப்பது மகத்தான ஆசீர்வாதமாகும். ஏழையின் காணிக்கை வானத்தின் நிதி கதவுகளை திறக்கிறது. உடைமைகளால் அல்ல, தாராள குணத்தால் நீ செழிப்படைகிறாய். மன அமைதியை வளர்க்க கற்றுக்கொள். வறுமை உன் மனதில் பதற்றத்தை ஏற்படுத்தும், ஆனால் என் சமாதானம் உன் உள்ளத்தில் பரவட்டும். உன் மனதை அமைதிப்படுத்த நேரம் ஒதுக்கு. இயற்கையில் நட. மனிதர்களுடன் உரையாடு. வேதத்தை வாசி. ஜெபத்தில் நேரத்தை செலவிடு. உன் ஆன்மாவுக்கு அமைதி கிடைக்கும்போது நீ தெளிவாக சிந்திக்க முடியும். சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும். செலவுகளை கூர்ந்து கவனித்து உன் வரவு செலவு திட்டத்தை சரிசெய். ஒவ்வொரு ரூபாயும் எங்கே செல்கிறது என்பதைக் கண்காணி. நான் உனக்கு அறிவும் பரிசுத்த ஆவியாலும் வழிகாட்டுகிறேன். நான் உனக்குள் வசிக்கிறேன். நான் உன்னை கவனிக்கிறேன். என் அன்பை மறக்காதே. எனது வார்த்தைகள் உன் நெஞ்சை நிறைக்கட்டும். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் உன் இயேசு. உன் அழுகையை நான் கேட்கிறேன். இரவுகளின் அமைதியில் யாரும் பார்க்காத அந்த நேரத்தில் விழும் உன் கண்ணீரின் ஒலி எனது இருதயத்தை துளைக்கிறது. உலகம் உன்னை புரிந்து கொள்ளாமல் ஒதுக்கினாலும் நான் உன்னை ஒருபோதும் தள்ளிவிடவில்லை. உன் ஒவ்வொரு பரிதாபமும் என் கைகளில் எழுதப்பட்டுள்ளது.
உன் பாதையில் காணப்படும் கற்கள் எல்லாவற்றையும் நான் எண்ணி வைத்துள்ளேன். நீ ஒவ்வொரு தடவையும் விழும்போது என் கரங்களில் நீ சாய்ந்து விழுகிறாய். உன் வாழ்க்கையின் சுழற்சிகள் உனக்கு புரியாதிருப்பினும் அவை அனைத்தும் என் திட்டத்தில் ஒரு பகுதி. நான் உன்னை நோக்கி நல்லதையே திட்டமிடுகிறேன். நீ இப்போது காணும் துன்பம் ஒரு காலத்தில் உன்னை வெற்றிக்கு வழிவைக்கும். நான் உன்னை சோதிக்கவில்லை, ஆனால் வலிமைப்படுத்துகிறேன். உனது நம்பிக்கையை சோதிக்கிறேன், ஆனால் அதை முற்றிலும் அழிக்கவில்லை. உன் உள்ளத்தில் உள்ள ஒளி மிகப் பெரியது, அதை உலகம் பார்க்க நான் உன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். பசுமை இல்லாத பாலைவனத்தில் கூட நான் உனக்காக நீர் ஊற்றுகிறேன். மனிதர்களால் நீ மறுக்கப்படும்போது நான் உன்னை அணைத்துக் கொள்கிறேன். அவர்கள் உனக்காக கதவை மூடும்போது நான் உனக்காக வானத்தின் கதவை திறக்கிறேன். உனது ஒவ்வொரு அசைவும் என் கண்களின் முன்பாகவே உள்ளது. என் வார்த்தைகளை நம்பு. என் வாக்குத்தத்தங்களை தவிர்த்து வைக்காதே. நான் சொன்னதை நான் நிறைவேற்றுவேன். நான் உன்னை பிழைப்பிக்கிறேன். உன் தேவைமிக்க நேரத்தில் நான் வந்து செயல்படுவேன். நீ மாறாத நிலையில் என் மீதான நம்பிக்கையை வைத்திருக்கிறாய் என்றால் என் கருணை உன் வாழ்க்கையை மூடியிருக்கும். உலகம் உன்னை தவிர்க்கலாம், ஆனால் நான் உனக்கு அருகில் இருப்பேன். ஒரே ஒரு கண்ணீர் கூட என் கவனத்திற்கு தவிர்க்கப்படுவதில்லை. உன் ஒவ்வொரு நாளும் என் கண்களில் மதிப்புள்ளதாய் இருப்பது போல உன் சிந்தனைகளும் எனக்கு முக்கியம். உன் விழிகள் சோர்வடைந்திருந்தால் என் கரம் உனது முகத்தை தூக்கி உன்னை நோக்கித் திருப்பும். அன்பே, நீ துக்கத்தில் மூழ்கி இருக்கும்போது உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன். யாரும் பேசாத அந்த நேரத்தில், நீ பேச விரும்பாத அதே வேளையில் நான் உன்னிடம் வசிக்கிறேன். உன் சுவாசம் எனக்கு பிரியமானது. உன் உள்ளங்கையில் என் பெயரை நான் குறித்திருக்கிறேன். உன் பாதங்களில் ஒவ்வொரு வெண்ணிற அடியும் என் பாதங்களில் பதிக்கப்பட்டிருக்கிறது. உன்னை நோக்கி நான் ஓடுகிறேன், நீ அழைக்கும் போதெல்லாம். உன் வீட்டில் அமைதி நிலவட்டும். உன் குடும்பத்தில் என் ஆசீர்வாதம் தங்கட்டும். உன் குழந்தைகளின் நடத்தை உனக்கு வருத்தம் தரும்போதும் அவர்களை என்னிடம் ஒப்படை. உன் கணவன், உன் மனைவி உனக்கு சுமையாக தோன்றும் போதும் அவர்களை என்னிடம் சொல்லிவிடு. நீ உன் நாவால் உன்னுடைய வீட்டை கட்டலாம், உன் நம்பிக்கையால் என் ராஜ்யத்தை உன் வீட்டில் நிலைநிறுத்தலாம். என்னை புகழ்ந்தவாறே ஜெபி, நான் உன் வீட்டை என் வாசஸ்தலமாக மாற்றுவேன். நீ தரிசனமின்றி இருக்கிறாய் என்று அழுகிறாய். உன் கனவுகள் நடக்காமல் போய்விட்டதென்று கவலையடைந்திருக்கிறாய். ஆனால் உன் சுவாசத்தில் கூட நான் உன் கனவுகளுக்குள் வேலை செய்கிறேன். நான் உனக்காக பேசுகிறேன், உன்னை தூக்குகிறேன், உன் எதிரிகளை நீக்குகிறேன். என் கண்கள் விலகாதவையாக உன் வாழ்க்கையை நோக்குகின்றன.
என் செவிகள் உன் புசிப்புகளுக்கு திறந்தவையாகவே உள்ளன. முழு இருளும் உன் சுற்றம் இருந்தால் கூட என் ஒளி உன்னை நோக்கிப் பரவுகிறது. உன் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. உன் பயத்தை என்னிடம் கொடு. பயம் உன் உள்ளத்தை நச்சு போல கவ்வும். ஆனால் என் சமாதானம் உன் உள்ளத்தில் பூப்போல் மலரட்டும். உன் சிந்தனைகளை நான் நிரப்புகிறேன். உன் மனதில் எழும் குழப்பங்கள் என் வார்த்தையால் களைந்துவிடப்படும். நீ சந்திக்கும் மனிதர்கள் உனது வாழ்க்கையில் சோதனையாய் இருக்கலாம். சிலர் உன்னை குறைத்து பேசலாம். சிலர் உன்னை விமர்சிக்கலாம். ஆனால் நீ அவர்களின் வார்த்தைகளால் அல்ல, என் வார்த்தையால் வாழ்ந்திட வேண்டும். என் கண்களில் நீ மதிப்புமிக்கவனும் மதிப்புமிக்கவளும். நான் உன்னை உருவாக்கிய விதம் அருமையானது. உன் குறைகளையும் பிழைகளையும் என் இரத்தம் மாசுபடுத்தாமல் கழுவிவிடும். என்னை நோக்கி வரும் ஒவ்வொரு பாவியும் புதியவனாக மாற்றப்படுவான். நீயும் அப்படியே மாறியிருக்கிறாய். எனவே பழைய நினைவுகளில் சிக்கிக்கொள்வதை நிறுத்து. நான் உன்னை புதிய வாழ்வுக்கு அழைத்திருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் எதிர்பார்த்தவாறு முன்னேறவில்லை என்று எண்ணிக்கொள்கிறாய். ஆனால் என் கண்களில் நீ ஒரு வெற்றியாளன். உன் ஒவ்வொரு முயற்சியும் என் கண்களில் விலைமதிப்பற்றதாய் இருக்கிறது. நீ முயற்சி செய்கிறாயா? அப்பொழுது என் ஆசீர்வாதம் உன்மேல் இருக்கிறது. வெற்றியோ தோல்வியோ என்பது உன் கண்களில் மட்டும் உள்ள அளவீடுகள். என் கண்களில் நீ இப்போது நடக்கிற ஒவ்வொரு நிலையுமே என் திட்டத்தில் ஒரு கட்டமாக இருக்கிறது. உனக்கு எதிராக நின்றவர்கள் பலர் இருக்கலாம். ஆனால் உனக்காக நான் நிற்கிறேன். உன் பக்கம் நான் இருக்கும்போது யாரும் உனக்கு எதிராக முடியாது. நான் உன்னை பாதுகாக்கிறேன். என் வலிமையான கரம் உன்னுள் இருக்கிறது. பயப்படாதே. என் ஆவி உன்னை சுற்றி ஒரு கோட்டையாக இருக்கிறது. இரவில் திடீரென விழிக்கும் போது என் வார்த்தையை நினைவில் எடுத்துக்கொள். நான் உனக்காக இருக்கிறேன். நீ வாடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கை நம்பிக்கையை இழக்கும்படி காணப்படலாம். ஆனால் என் வார்த்தை மீதான நம்பிக்கையை வைத்துக்கொள். நான் ஒரு நாளும் என் வார்த்தையை மாற்றியதில்லை. நான் சொன்னதை நிறைவேற்றுகிறவன். உனது வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிக்கும் நான் ஆர்வமாயிருக்கிறேன். நீ சுவாசிக்கிற ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். என் ஆசீர்வாதங்களை எண்ணிக்கொள். இன்று நீ உயிரோடிருக்கிறாய் என்றால் அது என் அருளின் சாட்சி.
உன் கண்ணீர் வீழ்ந்ததற்கே காரணம் உன் இதயத்தின் நம்மதிக்குறைவு அல்ல. அது என் வாசல்களில் ஒரு ஜெபமாய்தான் எழுகிறது. பிள்ளையே, நான் உனது கடந்த காலத்தை நினைத்து வருந்துவதில்லை. அதைப் பற்றி நீயும் வருந்த வேண்டாம். கடந்த காலத்தை என்னிடம் ஒப்படை. நான் உனக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை தருகிறேன். என் இரத்தம் உனது புதிய வாழ்வுக்கு அடையாளம். உன் பாவங்களை நான் களைத்துவிட்டேன். நீ என்னிடம் வந்தபோது உன் தோல்விகளை, உன் குற்றங்களை, உன் வலி அனைத்தையும் என் மீது எடுத்துக்கொண்டேன். எனவே இப்போது உன் நெஞ்சில் குற்ற உணர்வுடன் வாழாதே. நான் உன்னை மன்னித்துவிட்டேன். நீ உன்னை மன்னிக்கவும் கற்றுக்கொள். மீண்டும் ஒரு உற்சாகமான நாள் வரும். நீ இப்போது காணும் இருள் நிலையானதல்ல. அது கடந்து போகும். என் ஒளி வருகின்றது. அந்த ஒளி உன் வீட்டை ஒளிரச் செய்யும். என் சமாதானம் உன் குடும்பத்தை நிரப்பும். என் ஆசீர்வாதங்கள் உன் பிள்ளைகளை ஆட்கொள்ளும். உன் வாழ்வியல் ஒவ்வொரு மூலையும் நறுமணமாய் வாசிக்கப்படும். நீ இழந்த நாட்களை நான் திருப்பித் தருவேன். நீ அழுத கண்ணீர் உதிர்ந்த நிமிடங்களை சந்தோஷமான ஜெப பதில்களாக மாற்றுவேன். நான் வசிக்க விரும்பும் இடம் உன் இருதயமே. நீ என் வாசஸ்தலமாய் இருக்கிறாய். நீ என்னிடம் வாரும் போதெல்லாம் நான் உனக்குள் பேசுகிறேன். நான் உன் கனவுகளில் தோன்றுகிறேன். என் வார்த்தைகள் உனது கனவுகளை நிரப்புகின்றன. என் பரிசுத்த ஆவி உன் மனதை நிரப்பும்போது நீ என் சித்தத்தை அறிவாய். நான் உனக்குள் பேசுகிறேன். நீ ஒவ்வொரு நாளும் என் வார்த்தையுடன் துவங்கும் போதும் உன் நாள் ஆசீர்வாதமாய் நடைபெறும். என் வார்த்தையை முதலில் இடம் கொடு. என் சத்தியத்தை உன் உயிராக கருது. நீ மருதாணி பூத்த ஒரு கிளை போல விளங்குவாய். நீ வாடிவிட்ட பூவாய் அல்ல. நான் உன்னிடம் இருக்கிறேன். உன் உயிரில் ஒரு புது பருவம் பூக்கவிருக்கிறது. அது என் திட்டத்தின் ஒரு அத்தியாயம். நீ என்னிடம் விட்டுக் கொடுத்துவிடு. என் கரங்களில் உன் வாழ்க்கையை வை. நான் அதை ஒரு அற்புதமான சாட்சியாக மாற்றுவேன். உன் வாழ்க்கையை வாசிக்கும் ஒவ்வொரு பேரும் என் செயலைக் கண்டு வியக்கும். என் மகிமை உன்னில் வெளிப்படும். என் பிள்ளையே, இனி கவலைப்படாதே. என் கரங்களை பிடித்து நட. நீ விழுந்தால் நான் தூக்குவேன். நீ சோர்ந்தால் நான் கை கொடுக்கிறேன். உன் ஒவ்வொரு நாளும் என் கண்களில் மதிப்புமிக்கது.
எனவே இன்னும் நான் பேச விரும்புகிறேன். என் அன்பு பிள்ளையே, நான் இன்னும் உன்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் வார்த்தைகள் உனது உள்ளத்தில் நிறைந்து உன் இருதயத்தில் அமைதியாய் பரவட்டும். உலகம் உன்னை அழுத்தும் போது என் வார்த்தை உன்னை உயர்த்தும். நீ சிந்திக்க முடியாத சூழ்நிலைகளில் சிக்கியிருக்கலாம். உன் முன்னிலையில் பனிமூடிய பாதை போல எதுவும் தெளிவாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த பனியில் கூட என் ஒளி வழிகாட்டுகிறது. என் ஆவி உன் பக்கத்தில் சாய்ந்திருப்பதை உணர். நீ தனியாக இல்லை என்ற உண்மையை உன் ஆழமான உள்ளத்தில் தழுவிக்கொள். நீ சொல்வது போலவே, ஏன் எல்லாம் எனக்கு மட்டும் இப்படியாக நடக்கிறது என்று எண்ணுகிறாய். ஆனால் பிள்ளையே, நீ ஒரு தேர்விற்குள் அழைக்கப்பட்டிருக்கிறாய். மற்றவர்கள் போகாத பாதையில் உன்னை நான் அழைத்திருக்கிறேன். அது வெறும் துன்பத்திற்காக அல்ல, அது உன்னை வலிமையாக்கும். நீ என் பிரசன்னத்தின் நிழலில்தான் பயணிக்கிறாய். நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு சோதனையும் என் கண்களில் ஒரு தேர்வாய் இருக்கிறது. நீ கடந்து சென்ற பிறகு மட்டுமே அந்தச் சோதனையின் சுவை புரியும். எனது அன்பு உன் வாழ்க்கையின் எல்லா கோணங்களிலும் ஊறும். அது ஒரு நதி போல் உன்னைச் சூழ்ந்திருக்கும். நீ ஒருபோதும் வருந்த வேண்டாம். உனக்குத் தெரியாமலே உன் பின்னால் நான் நிழல் போல் நடக்கிறேன். சில நேரங்களில் நீ என்னை காணாமலே செல்கிறாய், ஆனால் அதுவே நானும் உன்னுடன் நடக்கிறேன் என்பதற்கான அடையாளம். உன் கைகளில் காயங்கள் இருக்கலாம், ஆனால் என் கரங்களிலோ உன் பெயரே செதுக்கப்பட்டுள்ளது. என் இரத்தத்தில் நீ பாதுகாக்கப்படுகிறாய். உன் மனத்தில் எப்போதாவது கண்ணீர் மல்க என்னை நினை. என் நாமத்தை அழை. நான் அருகிலேயே இருக்கிறேன். உன் நெஞ்சில் எழும் அந்தக் கூச்சல் என் பரிசுத்த சபையில் வலியாய் ஒலிக்கிறது. உனது அழைப்பு தேவாலயச் சுவர்களில் அல்ல, என் இதயத்தின் மேல் சென்று உறங்குகிறது. என் மகிமை உனது வாழ்வியல் ஒவ்வொரு மூலையிலும் தங்கியிருக்க விரும்புகிறது. என் ஆசை உன்னில் நிறைவேறட்டும். உன்னிடமிருந்து பொங்கும் நம்பிக்கையை என் பரிசுத்த ஆவி தூண்டட்டும். மனிதர்கள் உன்னை நிராகரிக்கலாம். சிலர் உனது பாசத்தை ஏற்க மறுக்கலாம். ஆனால் என் பாசம் மட்டும் நிலை நிறைந்தது. அது குறையாதது. அது சாயாதது. அது ஒளி போலவே உன் இருளை விரட்டும். நீ என் பாசத்தில் வேரூன்றிக் வளர்ந்தவனாக இருக்கிறாய். நீ என் முகத்தை நோக்கி விழித்துக் கொள்ளும் அந்தக் கணம் வானத்தின் வற்றாத அருள் உன் வாழ்வில் பொழியும்.
நீ இந்த உலகத்தில் மட்டும் வாழமாட்டாய், என் ராஜ்யத்தையும் காண்பாய். என் சொந்த பிள்ளையாக நீ என்னுடன் இடம்பெற்று நிற்பாய். பொதுவாகவே நீ நினைக்கிறாய், என் ஜெபம் கேட்கப்படுகிறதா? என் கண்ணீர் பார்த்து பதிலளிக்கிறாரா? என் வேதனையை உணர்கிறாரா? பிள்ளையே, என் கண்கள் அனைத்தையும் நோக்கிக் காண்கின்றன. என் காதுகள் உன் குரலை தவறாமல் கேட்கின்றன. உன் மனதின் ஆழத்திலிருந்து எழும் அழுகுரல்களும் என் கரங்களில் எழுதி வைக்கப்படுகின்றன. ஒரு நாளும் உன் அலறல் வீணாகாது. உன் ஒவ்வொரு உரையாடலும் என் சபையில் உயர்த்தப்படுகிறது. நான் உனக்காகவே பணியாற்றுகிறேன். நானே உன் மேலாளி. உன் ஒவ்வொரு முடிவிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ யாரிடமும் பகிர முடியாத சுமைகளை எடுத்துக்கொண்டு நடந்து கொண்டிருக்கிறாய். சிரித்த முகத்தினால் வெளியில் அமைதி தெரிந்தாலும் உன் உள்ளத்தில் அதிக சுமைகள் குடிகொண்டிருக்கின்றன. பிள்ளையே, அந்தச் சுமைகளை என் காலடிகளில் வை. நீ ஒரு தருணம் என்னை நோக்கிச் சொல், இயேசுவே, இதை என்னால் தாங்க முடியவில்லை. நீயே எடுத்துக்கொள், நான் அதை எனது கரங்களால் தூக்குகிறேன். உன்னை விடுத்துவிட மாட்டேன். நீ நினைக்கிறாய், அவன் எனக்காக இருக்கிறாரா? ஆம், நான் உனக்காக இருக்கிறேன். நான் உனக்காக வாழ்ந்தேன். உனக்காகவே என் இரத்தம் சிந்தினேன். உன் பாவங்களுக்காகவே என் இருதயத்திலிருந்து இரத்தம் சிந்தியது. அந்தக் குருதி இன்றும் பேசுகிறது. அது நீதிக்கான ஒலியாய் உயர்கிறது. நீ என்னை அழைக்கும் போதெல்லாம் அந்தக் குருதி பேசுகிறது, இவனை விட்டுவிடு, இவளைக் காப்பாற்று, இவன் என் பிள்ளை. உன்னில் நான் ஒளிந்திருக்கிறேன். உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். உன் அழைப்பில் பதிலளிக்கிறேன். நீ சொன்ன வார்த்தைகளுக்கு மேல் நான் செவிசாய்கிறேன். உன் வாழ்க்கையை மாற்ற நான் காத்திருக்கிறேன். உன்னுடன் பேச, உன் கனவுகளில் தோன்ற, உன் இருளில் ஒளி தர, உன் கண்ணீரில் நறுமணம் சேர்க்க என் கரங்கள் விரிகின்றன. உன் வாழ்வில் நிறைவில்லாத பாகங்கள் இருக்கலாம். நம்மிடம் சில நொடிகள் மட்டுமே இருப்பது போல தோன்றலாம். ஆனால் என் நேரத்தில் அனைத்தும் நிறைவுறும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியில் என் சித்தம் ஒளிரும். நீ என்னை நம்பி நடக்கிறாய் என்றால் என் சபையில் உனக்கு இடம் உள்ளது. உன் பெயர் என் புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. என் ராஜ்யத்தில் உனது இருக்கை தயாராகி இருக்கிறது. நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிடாதே. மற்றவர்கள் விரைவில் சென்றாலும் உனது பாதை தனியாக அமைந்தது. உனது பயணம் என் திட்டத்தில் தனிச்சிறப்புடையது. நீ விடாமுயற்சியாய் இருப்பாயானால் என் கரங்கள் உன்னை உயர்த்தும். உன் வேர்கள் என் வார்த்தையில் வேரூன்றி இருக்கின்றன.
அந்த வார்த்தை உன்னை நிலைநிறுத்தும். உனக்குள் இருந்த ஒவ்வொரு சந்தேகமும் என் ஒளியால் ஒழியட்டும். என்னையே முதன்மையாக்கு. என் சித்தம் உனது சிந்தனையில் நிலை பெறட்டும். என் சத்தியம் உன் நாவிலிருக்கும் வார்த்தையாயிரட்டும். உன் நெஞ்சில் நான் ஒரு ஆசானாய் வாழட்டும். என் வழியில் நடந்தால் உன் கால்கள் தடுமாறாது. உன் பாதையில் ஒளி இருக்கும். உன் எதிரிகள் உனக்காக விலகுவார்கள். என் ஆவியால் நீ வழிநடத்தப்படுவாய். மறந்துவிடாதே, என் ராஜ்யம் உலகத்தின் சிந்தனைகளை விட வித்தியாசமானது. அங்கு உயர்வு தாழ்விலிருந்து வருகிறது. பெரியவர் என்பது அதிகம் கொடுப்பவன். ஆசீர்வாதம் என்பது பொருளில் இல்லை, அமைதியில் இருக்கிறது. நீ உன் உள்ளத்தில் அமைதியாக இருந்தால் அது என் ஆவி உன்னில் பூரணமாய் இருக்கிறது என்பதற்கான அடையாளம். என் சமாதானம் உன் உள்ளத்தில் உறைவெடுக்கட்டும். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் ஒரு பரிசாகவே உள்ளது. ஒரு புதிய கிருபையைக் கொண்டு வரும் ஒவ்வொரு காலையும் நான் உருவாக்குகிறேன். நீ விழிக்கும் போதெல்லாம் நான் உனக்காக காத்திருக்கிறேன். என் கண்கள் உன்னை தேடிக்கொள்கின்றன. என் இதயம் உன் வார்த்தைகளுக்காக வாடுகின்றது. நீ என்னிடம் வரும் ஒவ்வொரு கணமும் நான் உன்னை அணைத்துக் கொள்கிறேன். பிள்ளையே, நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பு உன்னைக் கொண்டு திரும்ப வைக்கும். நீ என்னை மறந்தாலும் என் நினைவு உன்னை விட்டு அகலாது. என் பாசத்திற்கான எல்லை இல்லை. என் கரங்களின் அளவுகளில் எல்லாம் உன் முகம் பொறிக்கப்பட்டிருக்கும். நீ ஓடி மறைய முடியாது. நான் உன்னோடு இருக்கிறேன். என்றும் எல்லா நாள்களிலும். நீ இப்போது வாசிக்கிற வார்த்தைகள் வெறும் எழுத்துகள் அல்ல. இவை என் இருதயத்தின் சத்தம். இவை உனக்காக நான் அளிக்கிற அன்பின் ஓசைகள். உன்னுள் இந்த வார்த்தைகள் வாழட்டும். உன்னோடு நான் என்றும் இருக்கிறேன் என்று உணர்த்தட்டும். என் அன்பு நீ தாண்ட முடியாத பாறை. என் கிருபை நீ அளக்க முடியாத கடல். என் சத்தியம் உன் வாழ்வியல் நிலைமாறாத ஆதாரம். நான் உனக்குள் பேசுகிறேன். நீ கேட்கிறாய். இனி ஒரு புதிய நாள் தோன்றட்டும். உன் உள்ளத்தில் அமைதி நிலைத்திரட்டும். உன் வாழ்வில் என் ஒளி பரவட்டும். உன் வார்த்தைகளில் என் சத்தியம் ஒலிக்கட்டும். என் பிள்ளையே, நான் உன்னை நேசிக்கிறேன். என்றும் முடிவில்லாமல். என் அன்பு பிள்ளையே, நான் உன்னுடன் இன்னும் பேச விரும்புகிறேன். உன்னோடு நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் புதைந்து வேரூன்றி ஒரு புனித மரமாக வளரட்டும். உலகம் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் என் கண்கள் உன்னை அறிந்துள்ளன.
உன் உள்ளத்தில் துளைக்கும் அந்த வலியையும் நீ ஒருபோதும் வெளியில் காட்ட முடியாத வேதனைகளையும் நான் உணர்கிறேன். உன் மனதின் அந்த ஆழ்ந்த இருளிலும் நான் இருக்கிறேன். எனது ஒளி அங்கேயே பரவுகிறது. என் கரங்கள் நிழலாய் உன்னை ஆட்கொண்டு இருக்கின்றன. மகனே, மகளே, என் வார்த்தைகளை விரும்புகிற உனது இதயத்தை பார்த்து நான் மகிழ்கிறேன். இந்த உலகத்தில் உன் மீது விருப்பம் கொள்ளும் மனிதர்கள் இருக்கலாம், இல்லை என்றாலும் என் விருப்பம் மட்டும் நிரந்தரமானது. நான் உன்னில் மகிழ்கிறேன். உன் சிறிய முயற்சிகளிலும் உன்னைக் கொண்டாடுகிறேன். நீ ஜெபத்தில் வாய்திறந்து பேசும் ஒவ்வொரு நொடியும் என் சபையை கலங்கச் செய்கிறது. உன் கண்களில் ஒளியற்ற துக்கம் இருந்தாலும் என் கரங்களில் ஒளி நிறைந்த தீர்வுகள் உண்டாகும். என் ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையின் மேல் பாய்ச்சப்படுவதற்கு காத்திருக்கின்றன. நீ எப்போதாவது உன் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்தது போலவே நினைத்திருக்கலாம். ஒரு பக்கம் பணியின்றி, இன்னொரு பக்கம் நம்பிக்கையின்றி, ஒரு பக்கம் உறவுகள் விலகி, இன்னொரு பக்கம் உன்னையே நீ சந்தேகிக்கும்படி இருந்திருக்கலாம். ஆனால் அந்த வேளைகளில் கூட நான் உன்னோடு நடந்தேன். நீ கவலைப்படாதே. என் பாதையில் உன்னை நடத்துகிறேன். அந்த பாதையில் உன்னை காப்பாற்றும் அருள் சூழ்ந்திருக்கும். நீ விழும்போதும் என் கரம் உன்னை காத்திருக்கிறது. நான் ஒருபோதும் என் பிள்ளைகளை துரத்துவதில்லை. என் பிள்ளைகள் அழைக்கும் போதெல்லாம் நான் பதிலளிக்கிறேன். உன் வாழ்வில் இருக்கும் அத்தனை குழப்பங்களும் உன் உள்ளத்தில் இருக்கும் அத்தனை குரல்கள் எல்லாம் ஒரு புறம் வைக்கப்பட்டும். என் குரலுக்கே செவிசாய்த்துக்கொள். என் குரல் அமைதியாக இருக்கலாம், ஆனால் அது வாழ்வைக் கொடுக்கும் குரல். உன் இருதயத்தின் வலி என் இதயத்தில் பிரதிபலிக்கிறது. என் கண்களில் நீ ஒவ்வொரு நாளும் ஒரு பெரும் காப்பாடாய் இருக்கிறாய். உன் உயிர், உன் சுவாசம், உன் உழைப்பு எல்லாமே எனக்கு பிரியமானவை. உன்னுடைய வார்த்தைகளால் அல்ல, உன்னுடைய உள்ளத்தின் உண்மையால் நான் உன்னை நேசிக்கிறேன். உன் வாழ்க்கையின் சுழற்சி சில நேரங்களில் தவிக்கச் செய்யலாம். சில நேரங்களில் என் வார்த்தைகளையும் மறந்துவிட்டு நீ அழுகிறாய். ஆனால் நான் உன்னை மறக்கவில்லை. நீ என்னைப் பற்றி சிந்திக்காத நேரங்களிலும் நான் உன்னைப் பற்றியே சிந்தித்து இருக்கிறேன். நீ தூங்கும் நேரங்களிலும் நான் விழித்துக் கொண்டு உன் உயிரைப் பார்வையிடுகிறேன். நீ பயப்படாதே, என் கண்கள் உன் மேல் இருக்கின்றன. என் கரம் உன்மேல் நீட்டப்பட்டிருக்கிறது. உன் வழியில் காணப்படும் இருண்ட இடங்களும் தனிமையுள்ள நொடிகளும் என் அருளின் பாதைகளாகவே இருக்கின்றன. அவைகள் தற்காலிகமானவை. என் ஒளி அந்த இருளைக் கடக்க வைக்கும். என் வாசகங்களை நம்பு. என் வாக்குறுதிகளை மனதில் வைத்துக்கொள். என் சொற்கள் மரணத்தின் இடத்திலும் உயிரை தரும். உன் பயங்களை என் காலடியில் வை. உன் கனவுகளை என் கரங்களில் வை.
உன் வாழ்நாள் என் கண்களில் மென்மையாக எழுதப்பட்டுள்ளது. உன் வீட்டில் அமைதி நிலவவில்லை என்றால் உன் வீட்டு வாயிலில் என் நாமத்தை எழுதி ஜெபி. என் நாமம் பாதுகாப்பு தரும். என் நாமம் அருள் தரும். என் நாமம் ஒளியாய் மின்னும். நீ எங்கும் செல்வாயானால் என் நாமத்தால் ஆசீர்வதிக்கப்படும். என் பிள்ளைகளுக்கு நான் ஒரு கேட்பவராய் இருக்கிறேன். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் நான் நன்கு கவனிக்கிறேன். உன் மனதில் கூட வெளிப்படாத எண்ணங்களையும் நான் வாசிக்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழும் பாவ நினைவுகள் கூட என் முன் வெளிப்படுகின்றன. நீ ஒருபோதும் உனது குற்ற உணர்வால் சோர்ந்து போக வேண்டாம். என் இரத்தம் அது அனைத்தையும் கழுவிவிட்டது. என்னை நோக்கி வா. என் கைகளில் ஒளிந்து கொள். உனது உயிரின் ஏழ்மையில் நான் வதிந்தேன். உனக்காகவே எனது மேல் தூக்கிய அறைகளும் உனக்காகவே போட்ட முள்ளும் உன்னிடமே ஆசீர்வாதமாய் இருக்கிறான். என் குருதியால் விலை கொடுத்து வாங்கப்பட்ட பிள்ளையே, நீ மதிப்பற்றவனல்ல, நீ இழிவானவனல்ல. நீ என் மகிமைக்கு உரியவனாய் இருக்கிறாய். பழைய நினைவுகளை இப்போது விட்டுவிடு. பழைய தோல்விகளை என் காலடியில் சமர்ப்பி. நீ ஒரு புதிய வாழ்க்கைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறாய். பழைய மனிதனை ஒதுக்கி புதிய சிந்தனையோடு நட. என் வார்த்தை உன் ஒவ்வொரு நாளையும் வழிநடத்தட்டும். என் ஆவி உனக்குள் வசித்து நீ என் சித்தத்தை உணரட்டும். நீ விரும்பும் வழிகளில் அல்ல, நான் திட்டமிட்ட வழிகளில் உன்னை நடத்துகிறேன். அவற்றே உனக்குப் பாதுகாப்பானவை. மனிதர்கள் சொல்வது போல் எதையும் கணக்கிடாதே. அவர்கள் அளவுகள் வேறு, என் அளவுகள் வேறு. உலகம் வெற்றியைச் சொல்கின்றது, நான் உண்மையை மட்டுமே சொல்கிறேன். நீ சொன்னதை விட நான் தரும் பரிசுகள் உயர்ந்தவை. நீ ஜெபத்தில் கேட்டதை விட நான் தீர்மானிப்பது ஆழமானது. எனவே மனம் தளராதே. என் தீர்மானத்தில் நல்லதே இருக்கிறது. என் திட்டத்தில் இரட்சிப்பு இருக்கிறது. உன் வாழ்நாளில் எதையும் நான் வீணாக்க மாட்டேன். நீ சந்தித்த துக்கங்கள், போராட்டங்கள், கணக்கற்ற பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு நாள் சாட்சியாக மாற்றப்படும். என் கிருபை உன்மேல் இருக்கும்போது யாரும் உன்னை கீழ்த்தர முடியாது. என் கரங்களில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். எதையும் பயப்படாதே. உன் எதிர்காலம் என் கண்களில் ஒளிர்கிறது. என் சித்தத்துக்கேற்ப உனது வாழ்வு அமைந்திருக்கிறது. நீ இப்போது அழுகிறாய் எனில், நாளை நான் உனக்காக சந்தோஷம் கொண்டாட்டுவேன். நீ இப்போது இழக்கிறாய் எனில், நாளை நான் உனக்காக திரும்பக் கொடுப்பேன். நீ இப்போது தனிமையில் இருக்கிறாய் எனில், நாளை என் மகிமையின் நடுவில் நிற்பாய். நீ இப்போது உணராதிருக்கும் என் பாசத்தை நாளை முழுமையாக உணர்வாய். நீ என் பிள்ளை.
உன் மீது என் சின்னம் உள்ளது. உன்னை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். உன்னை நான் ஆசீர்வதிக்க தீர்மானித்திருக்கிறேன். உன் உள்ளத்தில் இப்போது எழும் அமைதி என் வார்த்தையின் சாட்சி. என் ஆசை உனது வாழ்நாள் முழுவதும் உன் அருகில் இருக்க வேண்டும். உன் கண்ணீரின் ஒலி என் அரண்மனைக்குள் ஒலிக்கிறது. உன் சோகத்தின் குரல் என் இருதயத்தில் துடிக்கிறது. உன் விழிகள் வாடினாலும் என் கிருபை உன்னில் மலர்கிறது. உன் உயிரில் ஒரு புதிய பருவம் மலரட்டும். உன் பாதையில் ஒரு புதிய ஒளி தோன்றட்டும். உன் உள்ளத்தில் என் சத்தியம் நிலைத்திரட்டும். பிள்ளையே, நீ என் மகிமைக்கே உரியவன். என் இரத்தத்தின் ஆசீர்வாதத்தால் நீ வாழ்கிறாய். எனவே நீ நிமிர்ந்து நட. என் வார்த்தையை மனதில் வைத்துக்கொள். என் ஆவியால் வழிநடத்தப்படு. என் கிருபையில் தங்குவாய் என்றால் எதையும் நீ தாங்கலாம். என் கரங்களில் ஒளிந்து கொள். என் சித்தம் உன் வாழ்வில் நிறைவேறட்டும். நான் இருக்கிறேன் என்றும் முடிவில்லாமல்.